தமிழ்நாட்டுக்கான மெட்ரோ திட்டங்களை மட்டும் மத்திய அரசு திட்டமிட்டு நிராகரிப்பதாக முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார்.
மதுரை மற்றும் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் பாஜகவை தமிழ்நாடு மக்கள் நிராகரிப்பதற்காக இப்படி பழிவாங்குவது கீழ்மையான போக்கு என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கோயில் நகர் மதுரைக்கும் தென்னிந்திய மான்செஸ்டர் கோவைக்கும் நோ மெட்ரோ என திட்டங்களை மத்திய பாஜக அரசு நிராகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாஜக ஆளும் மாநிலங்களில் உள்ள சிறிய இரண்டாம் நிலை மாநகரங்களுக்கு கூட மெட்ரோ ரயிலுக்கான ஒப்புதல் வழங்கிவிட்டு எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை புறக்கணிப்பது அழகல்ல என்று கூறியுள்ள முதலமைச்சர், கூட்டாட்சி கருத்தியலை இப்படி சிதைப்பதை சுயமரியாதை மிக்க மண்ணான தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று தெரிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ பணிகளை தாமதப்படுத்தி முடக்க நடந்த முயற்சிகளை முறியடித்து முன்னேறினோம் என்றும், அதேபோல மதுரை மற்றும் கோவையிலும் வருங்கால வளர்ச்சிக்கு இன்றியமையாத தேவையான மெட்ரோ ரயிலை கொண்டு வருவோம் என்றும் முதலமைச்சர் உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டம் நிராகரிக்கப்பட்டதை கண்டித்து திமுக அடங்கிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி போராட்டம் அறிவித்துள்ளது. அதன்படி கோவையில் இன்றும் மதுரையில் நாளையும் போராட்டம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மடைமாற்ற அரசியலுக்காக மெட்ரோ ரயில் திட்டத்தை கையில் எடுப்பதை நிறுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கோவை மெட்ரோவிற்கான விரிவான திட்ட அறிக்கையில் ஏற்கனவே தற்போது இருக்கும் பயண நேரத்துடன் ஒப்பிடுகையில் மெட்ரோ ரயில் திட்டத்தால் பெரிய அளவில் நேர சேமிப்பு இல்லை என்று காட்டப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட விரிவான போக்குவரத்து திட்டத்தில் மதுரையில் உள்ள தற்போதைய பயணிகளின் எண்ணிக்கைக்கு பஸ் ரேபிட் டிரான்சிட் சிஸ்டம் போதுமானது என்று குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நினைவூட்டியுள்ளார். மொத்தத்தில் தமிழ்நாடு அரசின் மெட்ரோ அறிக்கையில் பல தவறுகள் இருப்பதை தாண்டி மெட்ரோவிற்கான தேவையை நியாயப்படுத்தக்கூட முதலமைச்சர் முன்வரவில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு தடை விதிக்கவில்லை என்று தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
கோயம்புத்தூர் மதுரை அந்த மெட்ரோ ட்ரெயினுக்காக திட்டத்தை விரைவுபடுத்தணும்னு இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவரும் மனு கொடுத்திருக்காரு பிரைம் மினிஸ்டர். இது எப்படி?
இல்ல, எல்லாருக்குமே அது விருப்பம் தான். தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் மெட்ரோ ரயில் வந்தது, வந்தே பாரத் ரயில் வந்தது. அதனால எல்லோருக்கும் அது விருப்பம் தான். அதுவும் இன்னும் முழுவதுமாக தடை செய்யப்படவில்லை. அதற்கான விவரங்கள் தான் கேட்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் அதற்கு சேர்ந்து முயற்சி செய்வோம்.
முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு எத்தனை வளர்ச்சித் திட்டங்கள் கொண்டுவரப்பட்டன என்பது குறித்து முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என்று தமிழிசை வலியுறுத்தினார். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் குவிந்த கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டத்தால் திரும்பிய இடமெல்லாம் மனித தலைகளாக காட்சியளித்தது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜைக்காக கடந்த 16ஆம் தேதி நடை திறக்கப்பட்டது. இந்த ஆண்டு சீசன் தொடக்க முதலே பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் தேவசம் போர்டு காவலர்கள் திணறினர்.
கூட்டத்தை கட்டுப்படுத்த தேவசம் போர்டு சில நடவடிக்கைகளை எடுத்ததை தொடர்ந்து சன்னிதானத்தில் படிப்படியாக கூட்டம் குறையத் தொடங்கியது.
6 மணி நேரம் ஆச்சு வர்றதுக்கு. ஆனா அங்கங்க கரெக்டா கேட் கேட் வச்சு ஓபன் பண்ணி விடுறாங்க. ரஷ் இல்லாம கிளியரா வந்திருக்குங்க எல்லா சாமிகளும்.
கூட்டம் காலைல பயங்கரமா இருந்துச்சு. இப்ப போக போக அப்படியே டைம் ஆக ஆக குறையுது. என்னன்னா ஒரு வேண்டுகோள், பசங்களை கூட்டு வர மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாரா கூட்டுவாங்க.
மரக்கோட்டத்திலிருந்து சரங்குத்தி வரும் பாதையில் கியூ காம்ப்ளெக்ஸ்கள் அமைக்கப்பட்டு அங்கு குடிநீர், சுக்கு காஃபி உள்ளிட்டவை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குடிநீர் வழங்குவது, தூய்மைப் பணிகள் உள்ளிட்டவற்றுக்காக தமிழ்நாட்டிலிருந்து 200 பேர் கூடுதலாக பணியமர்த்தப்பட்டுள்ளனர்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் கட்டுக்கடங்காத கூட்டம் வருவதால் ஸ்பாட் புக்கிங்கில் 5000 பேரை மட்டும் அனுமதிக்க கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மண்டல பூஜைக்காக கடந்த 16ஆம் தேதி சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை திறக்கப்பட்டது. ஆன்லைன் முன்பதிவு மூலம் 70,000 பேரும் ஸ்பாட் புக்கிங் மூலம் 20,000 பேரும் என நாள்தோறும் 90,000 பேர் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக சீசன் தொடங்கிய முதல் நாளிலேயே கூட்டம் அலைமோதியதால் ஸ்பாட் புக்கிங்கில் சில தளர்வுகள் அளிக்கப்பட்டன. அதன்படி ஸ்பாட் புக்கிங் மூலம் நாள்தோறும் 30,000 பேர் வரை சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். இதன் மூலம் 2 நாட்களில் மட்டும் சுமார் 2.5 லட்சம் பேர் ஐயப்பனை தரிசனம் செய்தனர். ஆனால் சன்னிதானத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம் ஏற்பட்ட நிலையில் மலை ஏறும்போது பெண் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். இதன் எதிரொலியாக கூட்டத்தை கட்டுப்படுத்த வரும் 24ஆம் தேதி வரை நாள்தோறும் 5000 பேரை மட்டுமே அனுமதிக்க கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் 5000 பேருக்கு மேல் வந்தால் மறுநாள் தான் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தேவசம் போர்டு தெளிவுபடுத்தியுள்ளது. ஸ்பாட் புக்கிங்கை எளிமைப்படுத்தும் வகையில் நிலக்கல் பகுதியில் கூடுதலாக 7 முன்பதிவு மையங்கள் தொடங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சன்னிதானத்தில் கூட்டம் குறைந்தால் மட்டுமே நடப்பந்தல் பகுதிக்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது.
பழைய வாகனங்களுக்கு FC எனப்படக்கூடிய தகுதிச் சான்று பெறுவதற்கான கட்டணத்தை 10 மடங்கு வரை உயர்த்தி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய சாலை போக்குவரத்து துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பழைய மற்றும் தகுதியான வாகனங்களின் பயன்பாட்டினை குறைக்கக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை 15 ஆண்டுகள் பழமையான வாகனங்களுக்கு மட்டுமே தகுதிச் சான்று பெறுவது கட்டாயமாக இருந்த நிலையில் இதனை 10 ஆண்டுகளாக குறைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் 10, 15 ஆண்டுகள், 15 முதல் 20 ஆண்டுகள், 20 ஆண்டுகளுக்கு மேல் என்று 3 பிரிவுகளாக வாகன தகுதிச் சோதனை பிரிக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட கட்டண விவரங்கள் படி 20 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இருசக்கர வாகனங்களுக்கு முன்னர் 600 ரூபாய் கட்டணமாக பெறப்பட்ட நிலையில் தற்போது 2000 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. 10 முதல் 15 ஆண்டுகள் பழைய இருசக்கர வாகனத்திற்கு 400 ரூபாயும், 15 முதல் 20 ஆண்டுகள் பழைய இருசக்கர வாகனத்திற்கு 500 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. 20 ஆண்டுகளுக்கு மேல் பழைய கனரக சரக்கு வாகனங்கள் தகுதிச் சான்று பெற 2500 ரூபாய் கட்டணமாக பெறப்பட்ட நிலையில் இது 10 மடங்கு உயர்ந்து 25,000 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 20 ஆண்டுகள் பழமையான ஆட்டோக்களுக்கு 7,000 ரூபாயும், லகுரக வாகனங்களுக்கு 15,000 ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரத்தில் பள்ளி சென்ற மாணவியை வெட்டிக் கொன்ற இளைஞர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த +2 மாணவியை இளைஞர் கத்தியால் குத்தி கொலை செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன் என்ற மீனவரின் மகளான ஷாலினி பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்தார். இவரை அதே பகுதியைச் சேர்ந்த 21 வயதான முனியராஜ் என்ற இளைஞர் கடந்த சில நாட்களாக காதலிப்பதாக கூறி தொல்லை கொடுத்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக தனது தந்தையிடம் ஷாலினி புகார் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் முனியராஜ் வீட்டிற்கு சென்ற மாரியப்பன் தனது மகளை தொல்லை செய்யக்கூடாது என கண்டித்துள்ளார். இந்நிலையில் காலை பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த ஷாலினியை வழிமறித்த முனியராஜ் தன்னை காதலிக்குமாறு மீண்டும் வற்புறுத்தியுள்ளார். காதலுக்கு மாணவி மறுப்பு தெரிவித்த நிலையில் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஷாலினியை முனியராஜ் குத்தினார். இதில் நிகழ்விடத்திலேயே மாணவி ஷாலினி உயிரிழந்தார். தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் தலைமறைவாக இருந்த முனியராஜை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
ராமேஸ்வரத்தில் +2 மாணவியை கொலை செய்த இளைஞருக்கு உடனடியாக தண்டனை பெற்றுத்தரக்கோரி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கைது செய்யப்பட்ட இளைஞர் வைக்கப்பட்டிருந்த ராமேஸ்வரம் துறைமுகம் காவல் நிலையத்தை மாணவியின் உறவினர்கள் முற்றுகையிட்டதால் காவலர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் மாணவியின் சடலம் வைக்கப்பட்டிருந்த அரசு மருத்துவமனை மற்றும் மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மாணவி ஷாலினியின் உறவினர்கள் போராட்டம் நடத்தினர். குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என மாணவியின் தாய் மற்றும் உறவினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பெரிய ஆளாக்கணும்னு ஒரு ஆசையில படிக்க வச்சேன். அதுக்குள்ள இப்படி என்னை கொன்னுட்டான் என் மகனை. விடாதீங்க, அவனை கொல்லுங்க. அவனை கொண்டா மட்டும்தான் அவசரம் சாந்தி அடையும்.
பள்ளியோட போன அப்படி குத்தி கொண்டு காலி என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அப்படித்தான் சொல்றீங்க. தூக்கு தண்டனை கொடுக்க, தூக்கு தண்டனை கொடுக்குறேன். அதே மாதிரி தூக்கு தண்டனை எந்த மாதிரி கொடுத்தீங்க? கற்பழிச்சு கொள்றாங்க, தூக்கு தண்டனை கொடுத்தீங்க. இவ்வளவு தைரியம் பண்ண நாளைக்கு ஏன் பிள்ளை போவேன்னு அதே மாதிரி செய்வாங்க. அப்ப நாங்க என்ன செய்யறது? பிள்ளைக்கு பிள்ளைய வந்து நாங்க நடந்து போவையா?
காவல்துறை நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்ட மாணவியின் உறவினர்கள் உடற்கூராய்வுக்கு பின் உடலை பெற்றுக் கொண்டனர்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் 2 முறை விலை உயர்ந்ததால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகினர். காலையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு 100 ரூபாய் உயர்ந்த நிலையில் மாலையிலும் மேலும் 100 ரூபாய் உயர்ந்தது. இதன் மூலம் சென்னையில் 1 கிராம் ஆபரண தங்கம் 11,600 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 92,800 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதேபோல காலையில் கிராமுக்கு 3 ரூபாய் உயர்ந்த வெள்ளி மாலையில் மேலும் 3 ரூபாய் உயர்ந்தது. அதன்படி 1 கிராம் வெள்ளி 176 ரூபாய்க்கும் 1 கிலோ கட்டி வெள்ளி 1,76,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. கடந்த 4 நாட்களாக தங்கம் சவரனுக்கு 4,000 ரூபாய் வரை விலை குறைந்த நிலையில் மீண்டும் ஏற்றம் காண தொடங்கியிருப்பது நகை வாங்குவோரை அதிருப்தி அடையச் செய்துள்ளது. பங்குகளிலிருந்து தங்கத்தின் மீது முதலீட்டாளர்களின் கவனம் திரும்பியதே திடீர் விலை உயர்வுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது.
சென்னையில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் இரண்டாவது நாளாக இயங்கிய வாக்காளர் திருத்தப் பணி முகாம்களில் திரளான மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த படிவங்கள் தொடர்பான பொதுமக்களின் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய சென்னையின் 16 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 947 வாக்குச்சாவடி மையங்களில் வரக்கூடிய 25ஆம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. அதன்படி வாக்குச்சாவடி மையங்களில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற முகாமில் SIR படிவம் குறித்து தங்களின் சந்தேகங்களை மக்கள் நிவர்த்தி செய்து கொண்டனர்.
எந்த இதுனாலும் பிரச்சனை கிடையாது. எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயிலும் எங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க இருந்துட்டு. இப்போ கேம்ப் போட்டதுனால எங்களுக்கு இன்னும் ரொம்ப வசதியாக இருக்குது.
SIR படிவம் கிடைக்காதவர்கள் புதிய வாக்காளர்களுக்கான படிவம் 6 பெற்று விண்ணப்பிக்கலாம் என்று வாக்குச்சாவடி அலுவலர்கள் தெரிவித்தனர்.
அதாவது 2005 இருக்கு இல்லைங்களா, அந்த காலம்ஸ் பத்தின டீடைல்ஸ் தான் உங்ககிட்ட இல்லை. ஸோ அதுக்கான படிவம் எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களோட டீட்டெயில்ஸை நாங்கள் எடுத்துட்டு அவங்களோட அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நாங்கள் ஃபில் பண்ணி அதுக்கான இது செய்கிறோம். ஒரு சிலவங்க எடுத்துகிட்டே வராங்க, அது கரெக்டான வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வாங்குறோம்.
மேலும் நிரப்பப்பட்ட SIR படிவங்கள் முகாம்களிலேயே வழங்கப்பட்டன.
தங்கள் கோரிக்கைகளை அரசு ஏற்றுக்கொண்டதால் SIR பணி புறக்கணிப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. கூடுதல் பணிச்சுமை, ஆள் பற்றாக்குறை காரணமாக சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளை புறக்கணித்து வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு போராட்டம் நடத்தி வந்தது. இந்நிலையில் வருவாய்த்துறை சங்கங்களின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து வருவாய்த்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் முடிவில் இனி அதீதமான பணி நெருக்கடிகள் தொடராது என்றும் அலுவலக நேரம் கடந்து விடுமுறை நாட்களில் பணி செய்ய நிர்பந்தம் செய்யப்படாது எனவும் உறுதியளிக்கப்பட்டதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு உதவி செய்ய கூடுதல் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு பணி அழுத்தங்கள் தணிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். களப்பணிக்கான அவகாசத்தை மேலும் 30 நாட்கள் உயர்த்திட இந்திய தேர்தல் ஆணையத்திடம் ஆலோசனை பெற்று உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என அரசு உறுதியளித்திருப்பதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். எனவே SIR புறக்கணிப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக வருவாய்த்துறை சங்கங்கள் அறிவித்துள்ளன.